ஒரு ஈழத்தமிழர் இங்கே அகதியாக வந்தவர் போட்ட வழக்குல அவங்க வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுல வந்து நீ வர்றவங்களுக்கெல்லாம் அகதிகளாக வர்றவர்களுக்கு இடம் கொடுப்பதற்கு இந்தியா ஒன்றும் தர்ம சத்திரம் அல்ல, நீங்க ஏன் இங்க வந்து தஞ்சம் கேட்குறீங்க அப்படிங்கிற காட்டமான வார்த்தைகளும் அதுல இருக்கு. இது எதனுடைய வெளிப்பாடா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு?
இல்லை, அது உங்களுக்கு நான் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு நாங்கள் உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. ஆனால் அதே நேரத்தில் ஈழத்தமிழர்கள் என்பவர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கடல்களால் பிரிக்கப்பட்ட ஒரு தீவு தேசத்தின் மைந்தர்கள். அந்த தீவு தேசம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியாவுடன் இணைந்தது. உங்களுக்கு தெரியும், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய புதுக்கோட்டை சேதுபதி மன்னருடைய கட்டுப்பாட்டில் தான் இலங்கை தீவின் ஆட்சி அதிகாரம் நம் கைகளில் இருந்தது. இன்றளவும் கச்சத்தீவை நாம் உரிமை கோருகிறோம் என்றால், இந்திய அரசு உரிமை கோருகிறது என்றால் எந்த அடிப்படையில் என்பதை கண்டிப்பாக உச்சநீதிமன்ற நீதியரசருக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை வந்து ஒரு சட்டம், ஒரு இந்தியா என்கிற ஒரு தனிநாடு, இலங்கை என்கிற ஒரு தனிநாடு, அப்போ இன்னொரு நாட்டினுடைய குடிமகன் இங்கு வருவதில் என்கிற அந்த பார்வை கொண்டு, அந்த கண் கொண்டு இந்த தீர்ப்பு விசாரணைக்கு வந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் தங்கள் அந்த கமாண்ட்ஸ் என்று சொல்வார்களே, அதை அது அப்படி உதி அவருடைய வார்த்தைகளை உதிர்த்திருக்கிறார்கள். ஆனால் இதை வந்து இதை நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இன்னும் சொல்லப்போனால் உலகத்தின் பல்வேறு நாடுகளில் எனக்கு தெரிந்து இன்னைக்கு ஜெர்மனி, ஐரோப்பியா உள்ளிட்ட இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் முழுக்க, ஆசிரிய நாடுகள் எமது ஈழ உறவுகளை அவர்களை அகதிகளாக அங்கீகரித்து அந்த நாடு அவர்களுக்கு குடியுரிமை வழங்கி அவர்களுக்கு ஒரு வேலை, வீடு கிடைக்கின்ற வரையில் அதற்கான முழு செலவு தொகையும் தந்து, மாதம் மாதம் குடும்பத்திற்கு உதவித்தொகை தந்து, சொந்த வீடுகளை வழங்கி ஒரு நிம்மதியாக கௌரவமாக அந்த மக்களை வாழ வைக்கிறார்கள். ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கடல்களால் பிரிக்கப்பட்ட நம்முடைய இரத்த உறவான ஈழ உறவுகளை இந்திய ஒன்றியம் பிரித்து பார்ப்பது என்பது ஒரு மாபெரும் வரலாற்று தவறு.